வணக்கம் மக்களே, இந்த ஆப்பில் எல்லாம் சின்ன சின்ன லோன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. அப்படி லோன் வந்துச்சுன்னா உங்களுக்கு சின்ன அமௌண்ட்டை போட்டு விட்ருவாங்க. ஆனால் திருப்பி கட்டும்போது பெரிய அமௌண்ட்டை கேட்பாங்க. அப்படி நம்ம கட்ட தரவிட்டால் நம்ம ஒய்ஃபை வந்து நியூடாக போட்டுருவோம், வீடியோ போட்டுருவோம், நம்ம ஃபேமிலிக்கு அனுப்பிச்சிட்டு மிரட்டுவாங்க. அப்படி எனக்கு வந்த ஒரு மிரட்டல் வாட்ஸ்அப் இதை தான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதில் வந்து எனக்கு வந்ததை வந்து என் ஃபோட்டோவை மார்க்கிங் பண்ணதை நான் மறைச்சிருப்பேன். கேளுங்க மக்களே. Your side U P I I D wrong. Your side not clear clearly repay account. Not uh, repayment sending. Your side Google Pay number, PhonePe number send me, I will pay.
Pay on that. Sending you U P I D, okay? Pay on that U P I D and send me screenshot.
Not U P I. கேட்டிங்களா மக்களே, ஒரு ஃபோட்டோ நியூடாக அமுச்சு விட்டு அதை நான் மறைச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து நம்ம டாக்டரையோ நம்ம குழந்தைங்க ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களே நியூடாக போடணும்னு மிரட்டுவாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு மிரட்டல் வந்துச்சு. அதனால் சின்ன சின்ன லோன்னா வாங்காதீங்க. வாங்கி இந்த மாதிரி வந்து மிரட்டுவாங்க, பணம் பறிக்க பார்ப்பாங்க. இது விழிப்புணர்வாக இருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.